Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். சிக்கன் மஞ்சூரியன் அப்படின்னு சொன்னாலே போன்லெஸ் பீஸை வச்சு தாங்க ட்ரை பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக சிக்கன் விங்ஸை வச்சு நல்லா ஜூஸியாக எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் விங்ஸ் எடுத்திருக்கேங்க. கடைகளில் போய் சிக்கன் விங்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சிக்கன் விங்ஸை நான் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சூப்பரான ஒரு மசாலா சேர்க்க போகிறோங்க. அரப் ஃபுட் ப்ராடக்ட் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வாங்கியிருந்தேன். அந்த மசாலாவை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துற வேண்டாங்க. தயிரில் இருக்க ஈரப்பதமே போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நான் இன்றைக்கி அரப் ஃபுட் ப்ராடக்ட் மசாலா தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த பிராண்டில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கோ அதை சேர்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நான் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மசாலா எல்லாம் சூப்பராக ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நீங்கள் லெமன் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் லெமன் வந்து சேர்க்கல. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணிடுங்க. இப்போ எண்ணெயில் ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். கடைகளில் கிடைக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எது வேணாலும் சேர்த்து இந்த மஞ்சூரியன் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு பக்கத்துக்கு திருப்பிடலாம். சிக்கனை வேக வைக்கும் போது அடுப்பை சிம்மிலேயே வச்சு எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி கலர் மாறி பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் சிக்கன் எந்த அளவுக்கு சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்குன்னு. மஞ்சூரியன் அப்படின்னு சொன்னாலே போன்லெஸ் பீஸை வச்சு தாங்க ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக சிக்கன் விங்ஸை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் ஜூஸியான மஞ்சூரியன் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேட்ச் பொரித்து எடுத்தாச்சு. இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் சிக்கனை போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இன்னொரு பேட்சும் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இருக்கட்டும். அடுத்து நம்ம சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு சிக்கன் பொரிச்ச எண்ணெயை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு பற்கள் சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் குடைமிளகாயையும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சூரியன்னாலே இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயமும் குடமிளகாயும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் குக் ஆனால் போதும். குக் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்திருந்த அரை ஃபுட் ப்ராடக்டோட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் மிளகாய்த்தூள், பெப்பர் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சப்போஸ் இதில் நீங்கள் அரை ஃபுட் ப்ராடக்டோட மசாலா சேர்க்கலன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர், சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக இதில் பொடியாக நறுக்குன ஸ்ப்ரிங் ஆனியனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான சிக்கன் விங்ஸ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சுட சுட பிளேட்டில் வச்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து அடிக்கடி இந்த மாதிரி மஞ்சூரியன் தான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் ரொம்பவும் ஜூஸியாக இருந்துச்சுங்க. பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். கூடவே இந்த பீஸோட ஆனியனையும் குடமிளகாயும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.